அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபய ராசி, ராசிகளில் உபய ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா, ஏற்கனவே வைகாசியில மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் 13ஆம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் 26ஆம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி 13, ஆனி 18, ஆனி 23 இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி 2, ஆனி 29, ஆனி 30, ஆனி 32 என்ற 4 தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனராசி நேயர்களே வணக்கம். இந்த மீனம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவனி 12வது ராசி, செல்ல ராசி அப்படின்னு எல்லா ஜோதிடராலும் அழைக்கப்படக்கூடிய மீனராசிக்காரங்க தற்சமயம் ஏழரை சனியில இருக்கிறீங்க. இந்த ஏழரை சனியின் காலத்தை கவனமாக கடந்தால் ஒரு பிரச்சனையும் பண்ணாதுங்க. ஒரு ஜோதிட மேதை சொல்லியிருக்கிறார், பேராசை கொள்ளாதவனை எந்த கிரகங்களும் எந்த தோஷங்களும் தாக்குவது இல்லை. இந்த ஏழரை சனி நடக்கின்ற காலத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது. நிதானமான போக்கு, நிதானமான செயல், கோபமில்லா பேச்சு, கனிவான வாழ்க்கை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம செமையாக இந்த ஏழரை சனியை கடந்து விடுவீர்கள்.
அப்படின்ற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. ஏன்னா மீனராசிக்காரர்கள் பக்குவமான பேச்சு பேசுவீங்க. உங்க ராசியிலிருந்து ராகு விலகிட்டார்ல, அதனாலதான் உங்களுக்கு தைரியமா அந்த விஷயத்த சொல்றேன். இந்த ராகு உங்க ராசிக்குள்ள இருந்து ஏழரை சனி நடக்கும் பொழுதுதான் ஏகப்பட்ட சிக்கலை செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த ராகு பெயர்ந்துட்டாரு. ராகு உங்க ராசியை விட்டு விலகுனதே நீங்க பெரிய ஆயில் சிறையிலேருந்து நீங்க விடுதலை அடைஞ்சதுக்கு சமம் இந்த ராகு கேது பயிற்சி ஆனது. மற்றபடி ஏழரை சனியெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கொசுறு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மாதிரி பணம் இருக்கிற சனி விரைய சனி, அட வாப்பா நான் ஒரு இடம் வாங்குறேன், ஒரு வீடு கட்டுறேன், இந்த இஎம்ஐல போட்டு ஒரு வண்டியை வாங்கிக்கிறேன், ஏதோ ஒரு சின்ன சின்னதாக நான் என்னோட புத்திசாலித்தனத்தால நான் ஜமாளிச்சுட்டு நான் வாழ்ந்துடுறேன் அப்படிங்கிற விஷயம் தான் அந்த மீனராசிக்காரங்களுக்கு என்னுடைய வார்த்தையாக சொல்லப்படுகிறது. அடுத்தது உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் 6ல இருக்கிறார். இந்த ரெண்டுல இருக்கிற செவ்வாய் 6ல் இருப்பது வார்த்தை கொடுத்த வார்த்தையால நீங்க மாட்டிக்கிறீங்க. இப்போ இரு ஃப்ரெண்டு உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்கு பணம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு ஒழுங்காவே கட்ட மாட்டார். அதெல்லாம் யாருக்கும் ஜாமீன், பொறுப்பு, சாட்சி இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகாதீங்க. நீங்க உண்டு நீங்க வேலை உண்டு அப்படின்றங்க. அது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்யும். அடுத்து மூணாம் அதிபதி சுக்கிரன் மூணாம் இடத்துக்கே ஆனி மாதம் 15ஆம் தேதி வர போறாங்க. இளைய சகோதரிகளால் லாபம் ஏற்படும். உங்கள் குழந்தை, உங்களுக்கு திருமணமாகி இருந்தால் உங்களுக்கு செல்ல குழந்தை, உங்கள் மூன்றாவது குழந்தையால் உங்களுக்கு லாப நன்மைகள் ஏற்படும். உங்கள் வீட்டின் கடைக்குட்டியால் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஏதாவது ஒரு பரிசை வாங்கி தருவாங்க. புதுசாக சேர்த்த ஸ்கூல்ல எங்க உங்க பாப்பா தான் மிகச்சிறந்த புத்திசாலி அப்படின்னு பாராட்டை வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி செயல் விஷயங்கள் எல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அடுத்து 4, உங்கள் ராசியின் நாலாம் அதிபதி புதன் நாளிலேயே இருக்கிறாரு. ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் நாளில் தான் இருப்பார். ஆனி 9ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வந்துடுவார். நான்காம் அதிபதி 5இல் இருப்பது பூர்வீக இடத்திலே வீடு கட்டி வாழக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை செய்யும். இது உங்க சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். 5இல் கெட்ட கிரகம் இருந்தால் நீங்கள் பூர்வீக சொத்துல வீடு கட்டக்கூடாது. இல்லைங்க 5இல் நல்ல கிரகம் தான் இருக்குது, நான் ஜாதகம் பார்த்துட்டேன் அப்படின்னா நீங்க பூர்வீக இடத்துல வீடு கட்டுறதுக்கான வேலையை நீங்க ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் நீங்கள் ஆரம்பிச்சு தாராளமாக செய்யலாம். அதற்கான வாய்ப்புகளை இந்த ஏழரை சனி விரயச்சனியை உங்களுக்கு தூண்டும். அடுத்து உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி சந்திரன் தான் உங்க ராசிநாதன். உங்களுக்கு இந்த மீனராசியில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு இந்த அருள்னு சொல்லுவாங்கல்ல, சாமி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பெண் தெய்வம், உங்க வீட்டில் மாண்ட பெண் தெய்வங்கள் யாருன்னு இருந்தால் அவர் அவங்க உடல் மீது இறங்கி சில வாக்குகளை சொல்வதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. அடுத்து 6ஆம் அதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 4இல் இருக்கிறார். தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்திக்கணும். 6ஆம் அதிபதி 4இல் இருந்தாலே உங்கள் சொத்து டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்ஸ் ஏதாவது அடமானம் வைத்தாவது பைசா கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் கவனம் செலுத்தணும். தாய்க்கு ஒரு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்து 5, அஞ்சாம் அதிபதி சந்திரன் சொல்லியாச்சு. 6, 6 கூடிய சூரியன் 4இல் சொல்லியாச்சு. அடுத்து 7, ஏழாம் அதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு ஆணி மாதம் 8ஆம் தேதிக்கு மேல வந்துடுவார். ஏழாம் அதிபதி 5இல் இருப்பது உறவுக்குள் திருமணம் நடக்கும். சொந்த பந்துக்குள்ள, பழைய சொந்தத்துக்குள்ள, புது சொந்தத்துக்குள்ள, உறவுக்குள்ள ஒரு திருமண பேச்சு முடிகிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. மீனராசியில் பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ தன்னை விட 10 வயது இளைய அல்லது முதிர்ந்த அதுக்குள்ளதான் பெண்கள் வந்து அமையும். இளையோர் மனைவியாக அமைவதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ட்டு. அடுத்து 8, உங்கள் ராசியின் 8ஆம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற போகிறார். அட்டமாதிபதி 3இல் இருந்தால் ஆயுள் தீர்க்கும் என்று ஜோதிடத்தில் ஒரு விதி உண்டு. ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். யாராவது நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் மீனராசிக்காரங்க இருந்தாங்கன்னா நோயிலிருந்து குணமாகி வெகு சிறப்பாக வெளியில் வருவீர்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. அடுத்து 9, உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 6இல் இருக்கிறார். 9 கூடிய 6இல் அப்பாவின் சொத்தில் பிரச்சனை ஏற்படும். அப்பாவின் உடலில் கொஞ்சம் தொந்தரவு தொல்லைகளை ஏற்படுத்தும். அப்பா வழி சொத்து சம்பந்தமாக வில்லங்கங்கள் ஏற்படும். மூத்த சகோதரனால் கொஞ்சம் தொந்தரவு தொல்லை விஷயங்களையும் உங்களுக்கு செய்யும் அப்படின்றது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்கள். அடுத்து 10, உங்கள் ராசியின் 10ஆம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசியின் 4ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். வேலை தேடி காத்திருக்கவங்க, பரீட்சை எழுதி ரிசல்ட் வரலன்னு காத்திருக்கவங்களுக்கு நல்ல ரிசல்ட், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். ஏழரை சனியாக இருந்தால் உங்கள் ராசியை விட்டு ராகு விலகியதால் நல்ல பொன்னான எதிர்காலத்தை உங்களுக்கு அமைச்சு தரும். வேலைவாய்ப்பு தேடி காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகச்சிறப்பான ராஜயோக பலனை இந்த ஆணி மாதம் வந்து உங்களுக்கு செய்ய போகிறது. அடுத்து 11, 11ஆம் அதிபதி சனி பகவான் 12இல் சொந்த தொழில் செய்யறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். 2026 மார்ச் மாதம் வரைக்கும் சொந்த தொழிலில் கவனம் தேவை. ஒரு பொருள் நல்லா ஓடுதுன்னு சொல்லிட்டு நீங்க சரக்கு நிறையா இருக்குனீங்கன்னா அடுத்த மாசம் தான் அந்த சரக்கு ஓடாது. அது மூலமா தொந்தரவு தொல்லை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஊரின் கெப்பாசிட்டி என்ன, நம்ம தொழில் வச்சிருக்க இடத்தோட வேல்யூபிள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அதுக்குள்ள பொருளை மட்டும் இறக்கி சொந்த தொழில் செய்தால் நீங்கள் சுகமாக இருப்பீர்கள். 12இல் சனி ராகு இருந்தால் கற்பனை ஆற்றல் நிறையா கூடும், கனவுகளில் மிதப்பீர்கள். நள்ளிரவில் முழிப்பு வந்தால் அதற்கு மேல் தூங்குவதற்கே மிகப்பெரிய கஷ்டங்களை அடைவீர்கள் அப்படின்றது. நள்ளிரவில் முழிப்பு வராத அளவுக்கு தூங்குவதற்கு முன் உடலை தயார் செய்து கொண்டு தூங்குவது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை பண்ணும். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த அந்த குருவின் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த மீனராசிக்காரங்களுக்கு தாயின் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். தாய் வழி சொத்துக்களால் நன்மைகள் வந்து கிடைக்கும். அடுத்து உத்திரட்டாதி சனியின் நட்சத்திரம், சனி 12இல் இருக்கிறார். உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் கூட்டு தொழில் கூட்டு விஷயங்களுக்கு இந்த ஒரு மாத காலங்கள் செல்லக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு அப்படின்னு இருப்பது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். ரேவதி புதனுடைய நட்சத்திரம், புதன் ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த மாதம் தொடங்குகிறது. புதிய கூட்டாளிகள், புதிய நண்பர்கள் ஏற்படுவார்கள். பழைய சொத்து வாங்கி பதியாமல் இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மீனராசியில் பிறந்த அனைவரும் உங்களுடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் புதனுடைய வீட்டிலே இருக்கிறார். நீங்கள் கடலோரம் இருக்கின்ற செந்தில் ஆண்டவனை வழிபாடு செய்வது நல்லது. திருச்செந்தூர் சென்று முருக பகவானை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.